அன்பு தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 44வது அதிகாரமாக உள்ள குற்றம் கடிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 435வது திருக்குறளை காணப்போகின்றோம். குற்றம் கடிதல் என்பதற்கு குற்றங்களை தவிர்த்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு வள்ளுவரால் அமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது 435வது திருக்குறளை காண்போம். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். மீண்டும் குறள்: வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். குற்றம் நம்மை வந்து சேர்வதற்கு முன்னர் காத்து கொள்ளாதவன் வாழ்க்கை நெருப்பின் முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல் எரிந்துவிடும். மீண்டும் பொருள்: குற்றம் நம்மை வந்து சேர்வதற்கு முன்னர் காத்து கொள்ளாதவன் வாழ்க்கையானது நெருப்பின் முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல் எரிந்து அழிந்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.